ஆஃப் பண்ண முடியலைன்னா அடுத்தால என்ன செய்வான் அவன்? ஃபோனை ஆஃப் பண்ண முடியலைன்னா ஃபோனை நீங்கள் எப்படி ட்ராக் பண்ணுவீங்க? ஃபோன் ஆனில் இருக்குன்றதுனால ட்ராக் பண்ணுவீங்க. ஃபோனை ஆன்லேயே வச்சுக்கிட்டு ஃபோனை வேலை செய்யாமல் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குது? Airplane mode. Airplane மோடை போட்டு விட்டாச்சுன்னா ஃபோனு ஆனில் இருந்தாலும் ட்ராக் பண்ண முடியாது. அப்போ அதை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேவிகேஷன் ட்ரே அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது செட்டிங்ஸில். நேவிகேஷன் ட்ரேனா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஃபோனை அப்படி வச்சுருக்கீங்கல்ல, லாக்கில் தான் இருக்கும். அங்கே மேலே போய் இப்படி கையெல்லாம் இப்படி இழுத்து விட்டிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் காட்டும். அந்த டார்ச் லைட் ஆன் பண்ணுறது எப்படி, இந்த இது ஏர்பிளேன் மோடுக்கு போடுறது எப்படி, இந்த டாகிள் எப்படி நேராக வச்சா திருப்புனா அந்த இமேஜ் திரும்புறது, இது மாதிரி ஒரு 4-5 ஆப்ஷன் வந்து அதில் காமிக்கும். வாய்ஸ் அது ஆடியோவை கூட்டுறது குறைக்கிறது, இந்த ஆப்ஷன் எல்லாத்தையும் காட்டும். பிரைட்னஸை கூட்டுறது, இதெல்லாம் காட்டும் பார்த்தீங்களா? அதை லாக் பண்ணிடலாம். அதையும் செட்டிங்ஸில் போய் நேவிகேஷன் ட்ரே அப்படின்னு சொல்லிட்டு அதை லாக் பண்ணி விட்டிங்கன்னா இப்படி பிடிச்சி இழுத்தாலும் ஒன்றும் வராது. இப்போது அவனுக்கு ஃபோனை இன்ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் மொத்தமே உண்டு லாக் ஆகிருக்க ஃபோனில். ஒன்று பவரை ஷட் டவுன் பண்ணலாம், இல்லைனா என்ன பண்ணலாம், இந்த ஏர்பிளேன் மோடுக்கு போட்டு விட்டுறலாம். ஏர்பிளேன் மோடு காட்டாது, பவரை ஷட் டவுன் பண்ணால் பாஸ்வேர்டு கேட்கும். ஆக இந்த ஃபோனை அவனால் ஆஃப் பண்ண முடியாது. இப்போ ஃபோன் காணாமல் போச்சுன்னு தெரிஞ்ச அடுத்த